அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான வீடியோவில் நாம் அன்றாடம் அவசியமாக ஓதிக்கொள்ள வேண்டிய மிகச்சிறந்த ஐந்து திக்ருகளை தான் பார்க்க போகிறோம். அதாவது அல்லாஹ்வினுடைய சிறந்த ஐந்து திருநாமங்களை தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொன்றுக்குமே மிகச்சிறந்த பலன்கள் இருக்குது. இந்த ஐந்தையும் சேர்த்து நம்ம ஓதும்போது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தேவைகளுக்குமே இது போதுமானதாக இருக்கும். இப்போ அந்த ஐந்து திக்ருகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல் திக்ரு யா ரஸ்ஸாக்கோ, ரிசுக் அளிக்கக்கூடியவன். அடுத்தது யா ஃபத்தாஹோ, வெற்றி அளிக்கக்கூடியவன். யா வஹாபு, பெரும் கொடையாளன், வாரி வழங்கக்கூடியவன். யா முக்னி, செல்வச் சீமானாக்குபவன். யா கனியு, தேவைகளற்றவன். இந்த ஐந்து திக்ருகளையும் இன்ஷா அல்லாஹ் நம்ம அன்றாடம் ஏதாவது ஒரு தொழுகைக்கு பிறகு நம்ம வழக்கமாக நம்ம ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நம்ம துஆ செஞ்சிட்டோம் அப்படின்னா நம்முடைய உலகத்தின் தேவைகள் எதுவாக இருந்தாலும் அந்த ரப்பு நமக்கு கபூல் செய்து தருவான். ஏன்னா இந்த ஒவ்வொரு வார்த்தைகளுக்குமே மிகச்சிறந்த பொருள் இருக்குது, மிகச்சிறந்த சிறப்புகள் நமக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. இன்றைக்கு இருக்கக்கூடிய காலத்தில் நம்ம நிறைய அமல்களை நம்ம தேடி போகிறோம், நிறைய அமல் செய்யக்கூடியவங்களாகவும் நம்ம இருக்கிறோம். ஆனால் இலகுவாக நம்ம செய்யக்கூடியதில் மிகவும் சக்தி வாய்ந்தது அப்படின்னா அல்லாஹ்வினுடைய திருநாமங்களை நம்ம ஓதுறது தான். இன்னும் இந்த ஒரு திக்ருகளை நம்ம எந்த நேரத்தில் வேணாலும் எந்த இடத்துலுமே நம்ம ஓதலாம். அதற்கு உடனடியாக நமக்கு பதில் கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஐந்து விதமான திக்ருகளை நம்ம அன்றாடம் நம்ம ஓதிக்கிட்டோம் அப்படின்னா ஐந்து விதமான சிறப்புகளை நமக்கு அல்லாஹ் கொடுக்குறான். ஒரு மனிதனுக்கு இந்த ஐந்து விஷயங்கள் மட்டும் சிறப்பாக கிடைச்சிருச்சு அப்படின்னா அவங்க தான் இந்த உலகத்திலேயே அதிர்ஷ்டசாலி அப்படின்னு சொல்லலாம். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தேவைகளையுமே உள்ளடக்கிய ஒரு ஐந்து வார்த்தை அப்படின்னா அது இதுதான், இந்த அல்லாஹ்வினுடைய தன்மைகள் தான். முதல்ல யா ரஸாக் அப்படின்னு நம்ம அல்லாஹ்வை நம்ம அழைக்கிறோம். ரிசுக் அளிக்கக்கூடியவன். நமக்கு வாழ்க்கையில் ரிசுக்கு மட்டும் பரக்கத்தாக நமக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொன்னால் நமக்கு எந்த விதமான கஷ்டங்களும் கவலைகளும் கிடையாது. ஏன்னா இன்றைக்கு நிறைய பேரோட வாழ்க்கையில் அல்லாஹாலா பரக்கத்தை கொடுக்கலை, ரிசுக்கு கொடுக்கலை அப்படிங்கிறது தான் பெரிய பிரச்சனையாக இருக்குது. இதனால தான் நிறைய கடன்களில் இருக்காங்க. கடன்கள், கஷ்டங்கள், இன்னும் பணம் தேவையாக இருந்து கூட அவங்களுக்கு கிடைக்காம இருக்குது அப்படின்னா அல்லாஹ்வினுடைய ரிசுக்கு அவங்களுக்கு கிடைக்கல, பரக்கத்து அவங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு தான் அர்த்தம். எனவே இந்த ரிசுக்கு நமக்கு எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு வார்த்தை அப்படின்னா யா ரஸாக் அப்படிங்கிற இந்த திக்ரு தான். எனவே இதை நம்ம சொல்லிக்கிறோம். இதை நம்ம சொன்னோம் அப்படின்னா அல்லாஹ் நமக்கு வாழ்க்கையில் அன்றாடம் ரிசுக்கு நமக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பான். முதல் தேவை நமக்கு நிறைவேறிடும். நம்ம வாழ்கிறதுக்கு அவசியமான ஒரு தேவை அப்படின்னா ரிசுக்கு தான்.
இரண்டாவது யா ஃபத்தாஹு, வெற்றி அளிக்கக்கூடியவன். இன்றைக்கு நம்ம தேடி ஓடிட்டு இருக்கிறது எல்லாமே நம்மளோட வாழ்க்கையில் நம்ம தேடுறது நமக்கு வெற்றி கிடைக்கணும், நமக்கு வெற்றியை கொடுக்கணும், நம்ம நினச்ச காரியம் நமக்கு நடக்கணும். ஒரு தொழில் தொடங்குறோம், ஒரு வேலையை தேடி போகிறோம், ஒரு பரீட்சையில் வெற்றியை தேடி போகிறோம், இன்னும் நம்ம ஆசைப்படக்கூடிய ஒரு வாழ்க்கையை நம்ம தேடி போகிறோம், ஒரு திருமண வாழ்க்கை நமக்கு நல்லா அமையணும், அதற்கான ஒரு வேலையில் நம்ம இறங்குறோம், இன்னும் நம்ம வாழ்வாதாரத்தை நம்ம தேடி போகிறோம், இன்னும் நம்ம கஷ்டம், கடன்கள், இன்னும் பிரச்சனைகள்லேருந்து தீக்கிறதுக்கு ஒரு வழியை தேடி போகிறோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு அல்லாஹ் தாலா அதில் வெற்றியை கொடுத்தா மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கை நமக்கு நிம்மதியாக இருக்கும், நம்ம மகிழ்ச்சியாகவும் நம்ம இருக்க முடியும். எனவே நமக்கு வாழ்க்கையில் மகிழ்ச்சி கொடுக்கக்கூடியது, நிம்மதி கொடுக்கக்கூடியது அப்படின்னா இந்த வெற்றி தான். எனவே அந்த வெற்றியை இந்த ஒரு வார்த்தையை ஓதுறதின் மூலமாக அல்லாஹ் தாலா நமக்கு கொடுத்துட்றான். அடுத்தது மூன்றாவது யா வஹாப். இந்த ஒரு திக்ருக்கு அவ்வளவு சிறப்பு இருக்குது. இதனுடைய பொருள் வாரி வழங்கக்கூடியவன், இன்னும் அல்லாஹ் தாலா பெரும் கொடையாளனாக இருக்கின்றான். இந்த ஒரு வார்த்தையை நம்ம கேட்கும்போது அல்லாஹ் தாலா நம்ம என்ன துவா கேட்டாலுமே நமக்கு கபூல் செய்து தரலாம். ஏன்னா நமக்கு இன்றைக்கு பலருடைய பிரச்சனை என்ன அப்படின்னா, நான் நிறைய அமல் செய்கிறேன், நிறைய துவா கேட்குறேன், அல்லாஹ் எங்களுக்கு கொடுக்கவே மாட்டேங்கிறான். நான் ஒரே ஒரு தேவையை தான் பல வருஷமாக கேட்குறேன், ஆனால் அல்லாஹ் எனக்கு கொடுக்கவே மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்கிறது தான். ஆனால் இந்த வார்த்தையை நம்ம திக்ராக அன்றாடம் ஓதும்போது அல்லாஹ் தாலா நமக்கு பெரும் கொடையாளனாக இருந்து நம்முடைய துவாக்களுக்கு பதில் தருவான். நம்முடைய எல்லா துவாவுமே நமக்கு கபூல் ஆகிருச்சு அப்படின்னா நம்ம தான் அதிர்ஷ்டசாலி. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரையும் நம்ம அன்றாடம் ஓதக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். அடுத்தது யா முகுனி, செல்வ சீமான் ஆக்குபவன். இன்றைக்கு நம்முடைய அவசியமான ஒரு தேவையே செல்வத்தை தேடி ஓடுறது தான். ஏன்னா இன்றைக்கு செல்வம் இல்லை அப்படின்னா இந்த உலகத்தில் நம்மளால் வாழவே முடியாது அப்படிங்கிற ஒரு அவசியத்துக்கு நம்ம எல்லோருமே தள்ளப்பட்டுட்டோம் அப்படின்னு தான் சொல்லணும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு திக்ரை நம்ம ஓதுறதின் மூலமாக அல்லாஹத்தாலா நமக்கு செல்வத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையுமே நீக்கி நம்ம எதுக்கெல்லாம் நம்ம செல்வத்தை தேடுறோமோ அதற்காக நமக்கு அல்லாஹ் கொடுத்து இன்னும் நம்மளை தேவைகள் எல்லாம் முடிஞ்சது போக மீதம் இருக்கக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் நம்மளை செல்வ சீமான் ஆக்குறான் அப்படின்னா இந்த ஒரு திக்ரை நம்ம ஓதுறதின் மூலமாக நமக்கு கிடைக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரையும் நம்ம அன்றாடம் ஓதக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். இன்னும் நிறைய கடனில் இருக்கிறவங்க, இன்னும் அவசரமான பணம் தேவையுடையவங்க எல்லாமே இந்த ஒரு திக்ரை மட்டும் நீங்கள் தனியாக எண்ணிக்கை கணக்கின்று நீங்கள் அதிக அளவில் ஓதுங்க. அல்லாஹ் தாலா உடனடியாக உங்களுடைய பண தேவையை பூர்த்தி செய்து தருவான். அடுத்த திக்ரு யா கனியோ, தேவைகளற்றவன். இந்த ஒரு திக்ருக்கு அவ்வளவு சிறப்பு இருக்குது. ஏன்னா நம்ம யாருக்கிட்டையுமே தேவைக்காக போய் நிற்கவே வேண்டியதில்லை. இந்த திக்கரை மட்டும் நம்ம அன்றாட வழக்கமாக நம்ம ஓதிக்கிட்டோம் அப்படின்னா அல்லாஹ்வே நமக்கு நேரடியாக நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து தர்றான். ஏன்னா அல்லாஹ்வை நம்ம தேவைகளற்றவன் அப்படின்னு புகழ்ந்து அல்லாஹ்வை நம்ம அழைக்கிறோம். அப்படி இருக்கும்போது இந்த தன்மைக்குரிய பலனை நிச்சயம் அந்த ரப்பு நமக்கு கொடுப்பான். எனவே எந்த தேவையுமே யார்கிட்டையுமே இல்லாத அளவுக்கு, யார்கிட்டையும் நம்ம போய் நிற்காத அளவுக்கு, யார்கிட்டையும் கையேந்தாத அளவிற்கு நிச்சயமாக அல்லாஹ் தாலாவே நேரடியாக நமக்கு உதவி செய்வான்.
நம்முடைய அனைத்து தேவைகளுக்கும் அந்த ரப்பே பொறுப்பேற்றுக் கொள்வான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஐந்து விதமான திக்ருகளையும் அன்றாடம் வெறும் முப்பத்தி மூன்று முறை நம்ம தஸ்பீஹ் செய்துட்டு அல்லாஹ்விடத்தில் நம்ம துஆ செஞ்சுக்கணும். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தேவைகளையுமே எனக்கு பூர்த்தி செய்து கொடிய அல்லாஹ், என்னுடைய வாழ்க்கையை சிறப்பாக்கு, செல்வ சீமானாக்கு, என்னுடைய துஆக்களை கபூல் செய், என்னுடைய காரியங்கள் எல்லாத்துலேயுமே எனக்கு வெற்றியை கொடிய அல்லாஹ், என்னுடைய தேவைகள் அனைத்திற்கும் நீயே பொறுப்பேற்றுக்கொள் யா ரப்பே அப்படின்னு இந்த ஐந்தையும் நீங்கள் சொல்லி நீங்கள் துஆ கேட்டுக்கோங்க. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்தையும் அல்லாஹ் உங்களுக்கு பூர்த்தி செய்து தருவான் இன்ஷா அல்லாஹ். இந்த ஐந்து திக்ரையும் நம்ம ஈமானோட ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து அவனிடமிருந்து நாம் அனைத்தையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.